ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi 18ஆம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் 18வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவிக் கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கு ஒளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். சென்ற பாடலில் குற்றங்கள் அற்ற ஆன்மாக்களை இறைவன் ஆட்கொள்ளும் விதத்தை பற்றி மாணிக்கவாசகப் பெருமான் கூறியதை பார்த்தோம். இந்த பாடலில் இறைவனின் அத்வைத நிலையை மாணிக்கவாசகப் பெருமான் குறிப்பிடுகிறார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாய் இறைவன் எழுந்தருளியிருக்கும் திருவண்ணாமலை திருக்கோவில் தனி சிறப்பு வாய்ந்ததாகும். திருவண்ணாமலை நினைக்க முக்தி தரும் தலம். ஞானத்த போதனரை வாவென்று அழைக்கும் மலை அண்ணாமலை என்பார் ஞானசம்பந்த பெருமான். உயிர்களின் பிறவி பாசத்தை அறுத்து இறைவன் எளிய வந்து ஆட்கொள்ளும் முறையினை இதுவரை சொல்லி வந்த மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலில் இறைவனது அத்வைத நிலையை கன்னியர்கள் புகழ்ந்து நிற்பதை சொல்கிறார். அத்வைதம் என்றால் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுதான், வேறல்ல என்ற நிலை. இங்கு கன்னியர்களுள் ஒருத்தி தன் மற்றொரு தோழியிடம், பெண்ணே, அண்ணாமலையில் கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள அண்ணாமலையாரது தாமரை போன்ற பாதக் கமலங்களை இரத்தினங்களும் முத்தும் பொன்னும் வைரமும் அணிந்த தேவர்கள் வணங்குகின்றனர். இப்படி வணங்கும் தேவர்களின் மகுடத்தில் உள்ள இரத்தினங்களும் முத்துக்களும் இறைவனின் பாத ஒளியின் முன் மங்கிக் கிடக்கிறது என்கிறார் மாணிக்கவாசகர். இவ்வாறு அவர் உவமை கூறும்போது இறைவனது பெரும் புகழை பாடி மகிழ்கின்றார்.
இந்த வருணனையின் மூலம் கடவுள் பக்தியை பலகாலம் மேற்கொண்ட உயிர்களுக்கு சிவஞானம் தோன்றுவதும் அவ்வுயிர்கள் பாசம் நீங்கப் பெற்று உயிரானது மடங்கி இறையருளில் இரண்டரக் கலந்து இன்புறுகிறது என்பதை அறியலாம். பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்கொழிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் என்ற வரியின் மூலம் இறைவன் வேறாய் உடனாகி உள்ளான் என்பதனை குறிப்பிடுகிறார். எனவே எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனது புகழைப் பாடி இந்த அழகு நிறைந்த குளத்தில் தாவி நீராடுவோமாக என்று அக்கன்னியர்கள் பேசிக்கொண்டனர். எப்படி இறைவன் நான்முகனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் அடிமுடி காணவொண்ணா சோதிப் பிழம்பாய் காட்சி கொடுத்தார். எனவே அவரது திருவடியானது பேரொளி பிழம்பாய் திகழக்கூடியது. இதைத்தான் நாவுக்கரச பெருமான் தன் திருவையாற்று பதிகத்தில் சோதியும் செஞ்சுடர் ஞாயிறும் ஒப்பன தூமதியோடு என்று குறிப்பிடுகிறார். எனவே இறைவன் ஆண், பெண், அலி என மூன்றுமாய் திகழ்கிறான். ஒளியை தருகின்ற சூரியன், சந்திரன் மற்றும் வானமாக இருக்கின்றான். மண்ணாக திகழ்கின்றான். நம் கண்களுக்கு அமுதமாய் காட்சியளிக்கின்றான். இப்படி எங்கும் நீக்கமற திகழும் இறைவனான சிவபெருமானின் மலர் போன்ற திருவடிகளை போற்றிப் பாடி பூக்கள் நிறைந்த இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுவோமாக என்று அக்கன்னியர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், இவ்வுலகில் எல்லா உயிர்களுமாய் எல்லா பொருள்களுமாய் இருக்கின்ற இறைவனே நிலையானவன். ஆனால் நிலையில்லாத செல்வத்தின் மீது விருப்பம் கொள்ளாது நிலையான இறைவனின் மீது நாட்டம் கொள்ளுங்கள் என்று இப்பாடல் மூலம் மாணிக்கவாசக பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். அடுத்து திருப்பாவை 18ஆம் பாடல். இந்த 18வது பாடலில் கண்ணனை துயில் எழுப்புவதற்காக கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்புகிறார் ஆண்டாள். கண்ணனின் அருளை பெறுவதற்கும் அவனை தூக்கத்திலிருந்து எழுப்புவதற்கும் அருள் செய்ய வேண்டும் என உதவி கேட்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது.
அடுத்து பாடலை பார்ப்போம். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம்: மதம் பிடித்த யானையை அடக்கக்கூடிய அளவிற்கு தோள் வலிமை கொண்ட நந்தகோபனின் மருமகளான நப்பின்னாய், நீங்கள்தான் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். அதனால் தயவு செய்து கதவினை திறந்து கொண்டு வெளியே வாருங்கள். கோழிகள் அனைத்து பக்கத்திலும் இருந்து விடியல் வந்துவிட்டதை கூறி அழைக்கின்றன பாருங்கள். அழகிய நறுமணம் மிக்க கூந்தலை உடையவளே, மலர்பந்தல் மேல் குயிலினங்கள் கூவுகின்றன பாருங்கள். நாங்கள் உங்களுடைய கணவரின் பெயரினை பாடிக்கொண்டிருக்கிறோம். கண்ணனை உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்கு நீங்கள்தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் எங்களுக்கு உதவினால்தான் கண்ணனின் அருளை நாங்கள் பெற முடியும். எனவே உங்களது சிவந்த மலர் போன்ற கரங்களில் விளையாடும் வளையல்கள் ஓசை எழுப்ப கதவை திறந்து வந்து கண்ணனை எழுப்பினால்தான் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் என்று இந்த பாடலை முடிக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.